வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாழைக்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று சமைச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஒரு வாழைக்காய் எடுத்து ரெண்டாக அரிஞ்சு குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வேக வச்ச வாழைக்காயை எடுத்து தோல் நீக்கிட்டு மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சதுக்கப்புறம் ஒரு கப் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் 2, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கடலை மாவு அரை கப்பு, உப்பு தேவைக்கேற்ப போட்டு நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு 5 நிமிஷம் ஊற விடுங்க. கையில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கணும். உருண்டைகளை எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க இனி நம்ம குழம்பு வைக்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு பாத்திரம் நல்லா சூடானதும் எண்ணெய் 2 ஸ்பூன், சோம்பு, பட்டை 2, 10 சின்ன வெங்காயத்தை அரைச்ச விழுதாக சேர்த்திக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தழை, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், தக்காளி பழுத்த தக்காளி 2 அரைச்சது விழுதாக சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் சிறிதளவு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், கறி மசாலா தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்து எண்ணெய் திரிந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வறுத்த வேர்க்கடலை ஒரு கப்பு எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சி சேர்த்துக்கணும். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நன்றாக கொதி வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவி பரிமாறலாம். சுவையான வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.